வணக்கம் உறவுகளே. நம் நாட்டில் உள்ள கோவில்கள் ஒவ்வொன்றிலும் ஏதாவது ஒரு அதிசயம் இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த அதிசயங்களை படிக்கும் போதும் கேட்கும் போதும் நம்மை ஆச்சரியத்தில் மூழ்க வைக்கும். அந்த வகையில காந்தாரா 2 படத்தில் சிவன் பூந்தோட்ட மாயக்கிணற்றுக்குள் காட்சியளித்த நம் சிவனை போன்று இன்றைய பட்டறை தேடலில் நாம் காணவிருக்கும் அதிசய சிவன் கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே அமைந்துள்ள ஆற்றுக்குள் நீர் சூழ அமைந்திருக்கும் அழகிய தண்ணீர் சிவன் கோவில். கோவிலுக்கு செல்வதற்கு முன்பே தென்பெண்ணை ஆற்றுக்கு நடுவே அமைந்த ஒரு நீண்டு அகன்ற பாலத்தை கடந்துதான் செல்ல வேண்டியிருந்தது. மழை மிக அதிகமாக இருந்ததால் பாலத்தின் மேற்புறமும் நீர் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. எங்கே வழுக்கி விடுவோமோ என்ற பயத்துடன் தான் நாங்கள் பாலத்தை கடந்தோம். அக்கறைக்கு சென்றவுடன் மீண்டும் அங்கிருந்து சிவபெருமானை தரிசிக்க மற்றொரு பாலத்தை கடக்க வேண்டியிருந்தது. அது மிக அதிகமாக வழுக்குவதாக, ஆழமாகவும் அச்சுறுத்துவதாகவும் இருந்தது. மலைகள், குகைகள், கடலோரம், நீர்வீழ்ச்சிகளுக்கு அருகில் கட்டப்பட்ட வித்தியாசமான கோவில்கள் பற்றி நாம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த சிவன் தண்ணீரால் சூழ்ந்த தண்ணீர் சிவன். நீருக்கு நடுவே தீவு போன்று அமைந்த அழகிய திருக்கோவில். கொடிமரம், பலிபீடம் கடந்து சிவபெருமானை நோக்கிய நந்தி பகவானை வழிபட்டு படிகளில் ஏறி சிவபெருமானை கண்ட பரவசத்தில் மெய் சிலிர்த்தோம். உயிரை பணயம் வைத்து தன்னை காண வந்த எங்களுக்கு அற்புதமாய் காட்சியளித்து உடலையும் உள்ளத்தையும் மகிழ்விக்கச் செய்தார் சிவபெருமான். இக்கோவிலின் மற்றொரு தனிச்சிறப்பு என்னவென்றால், சிவபெருமானுக்கு பூஜை பொருட்களை நாமே வாங்கி சென்று நாமே அர்ச்சனை செய்து நாமே ஆராதனை செய்து பூஜிக்கலாம். சிவன் சன்னதிக்கு வலப்புறம் விநாயகரும் இடப்புறம் பைரவர் சிலைகளும் காணப்பட்டன. காட்டிலே பூத்த பூக்களால் சிவபெருமான் அழகாய் அலங்கரிக்கப்பட்டிருந்தார். மனமும் மெய்யும் உருக சிவபெருமானை வணங்கி மகிழ்ந்தோம். ஓம் நம சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரம் நம்மை அறியாமல் நம்முள் இருந்து வெளிப்பட்டது. ஆற்றுக்கு நடுவே அமைந்த சிவபெருமான் சன்னதியில் ஊதுபத்தியும் சாம்பிராணியும் மனம் கவர்ந்து கொண்டிருந்தது. ஆற்றிலிருந்து நீர் கொட்டும் ஓசை கூட ஓம் எனும் ஓசையுடனேயே கொட்டியது. தூரத்திலிருந்து சிவனை காண ஓடி வரும் தென்பெண்ணை ஆறு கோவில் அருகே தவழ்ந்து வணங்கி செல்வது போன்று இறங்கி சென்றது பார்க்க மிகவும் அழகாக இருந்தது. அன்பே சிவம். சிவன் என்றால் தமிழில் சிவந்தவன் என்று பொருள். வடமொழியில் சிவம் என்றானது. யோக நிலையில் ஆழ்ந்திருப்பதால் யோகி என்றும் அழைக்கப்படுகின்றார். அஷ்டமா சித்திகளில் வல்லவன் என்பதால் இவரை சித்தன் என்றும், சுடுகாட்டில் மனம் பேதலித்து பேய்களுடன் ஆடுபவராக சித்தரிக்கப்படுவதால் பித்தன் என்று குணங்களின் அடிப்படையில் அழைக்கப்படுகின்றார். சிவபெருமான் பிறப்பும் இறப்பும் இல்லாதவர். மும்மூர்த்திகளையும் தேவர்களையும் அசுரர்களையும் உலகையும் உலக உயிர்களையும் தோற்றுவிப்பதாகவும் பிரளய காலத்தில் அனைத்தையும் அழித்து தன்னுள் ஒடுக்கி சிவன் மட்டுமே நிலையாக இருப்பதாக சைவ இலக்கியங்கள் தெரிவிக்கின்றன. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என பஞ்சபூதங்களால் வணங்கப்படுபவர் தாமே பஞ்சபூதங்களானவர் சிவபெருமான். ஏகாம்பரேஸ்வரர், ஜம்புலிங்கேஸ்வரர், அண்ணாமலையார், காளத்திநாதர், நடராஜர் என்றாக விளங்கும் சிவன் இங்கே தென்பெண்ணை ஆற்றுக்குள் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். தோடுடைய செவியனாக சம்பந்தருக்கும் கூற்றாயின வாறு சூளையை அப்பருக்கு கொடுத்தும், பித்தனாக பிறை சூடி சுந்தரருக்கு ஓலை கொடுத்தும், அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து என்ற வகையில் மாணிக்க வாசகருக்கு தன் தாளை கொடுத்தும் ஆட்கொண்டவர் சிவபெருமான். பிள்ளை கறி கேட்டு சோதித்தாலும் எக்காலத்திலும் பக்தர்களை கைவிடாது சாதிக்கச் செய்பவர். சிறி பாய்ந்து ஓடிவரும் தென்பெண்ணை ஆறு சிவபெருமானை தழுவிச் செல்வதை கண்டும் அதன் புண்ணியத்தை எண்ணி வியந்தும் கண்ணார கண்ட பரம்பொருளை கண்ணுக்குள் பெற்றுக்கொண்டு நெஞ்சார மகிழ்ந்து பரம்பொருளின் அருள் பெற்று திரும்ப மனமின்றி திரும்பினோம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மீண்டும் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.